ஒரு நி- வணிக வாணிப நிறுவனத்தை நிறுவனம் ஆரம்பிச்சு எவ்வளவோ சேலஞ்சஸ் இருக்கும். அதில் மெயின் சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா எம்ப்ளாயிஸ் அமையிறது. ஒரு சம்பவம், ஒரு நாள் திருநெல்வேலியில் நான் தங்கியிருக்கேன். ஒரு நைட் நேரத்தில் நான் மட்டும் தான் தங்கியிருக்கேன். வெளியே வந்தேன், அஹ் வாழைப்பழம் தான் வாங்கலாம்ட்டு. அஹ் வாழைப்பழம் கடையில் பார்த்தா நிறைய பழங்கள் இருந்துச்சு, மாம்பழம் இருந்துச்சு. அப்போ மாம்பழம் சீசன் போல இருக்கு. அஹ் மாம்பழம் இப்போ சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. அவர்கிட்ட கேட்டேன் நான், எவ்வளோங்க அப்படின்ட்டு. நூற்றி பத்து ரூபா ஒரு கிலோ. நான் ஒரு கிலோ வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன், ஏதாவது ஒரு மாம்பழம் மட்டும் கொடுங்க, நல்லா அதை கழுவி கட் பண்ணி கொடுங்க, நான் ஒருத்தர் மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு. பக்கத்தில் அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி ஒரு சாருக்கு ஒரு பழம் எடுத்து வெயிட் போடுப்பா அப்படின்னாரு. அவன் என்ன இருக்கிறதே சின்ன பழத்தை எடுத்து வெயிட் போட்டேன். அவருக்கு வந்த வருத்தம் கோபம் அப்படியே அவர் பார்த்தாரு. சில அமகலமான வார்த்தை தான் சொன்னார். இருந்தாலும் இந்த அவரோட வருத்தத்தை சொல்லணும்ல, டேய் உன் தலையில தீய வைக்க, அவர் வாங்குறதே ஒத்த பழம், அதுல இருக்கிற சின்ன பழத்தை கொடுக்கும், உங்களெல்லாம் நம்பி எதுக்குடா கடனை வாங்கி கடையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னார். இது ஏன் அப்படி சொல்றேன், நான் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் அப்படிதான் இருக்காங்க. ஒரு பலசர கடையில் போய் அன்னைக்கு முட்டை வாங்க போனா பத்து முட்டை கட்டுப்பா அப்படின்னு நான் மொபைல் நோண்டிட்டு அறுபது ரூபா அப்படின்றான். ஏன்னா இப்படிதான் இருக்காங்க ஃபுல்லா. இது இது பேர் ஜென்ரேஷன் இஜெட்னு சொல்லுவாங்க, ஜூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்ப்ளாயி சரியா அமையிறது இல்லை பொதுவா. இப்போ வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார்ல, நான் ஒரு படத்துல வந்து ஒரு இந்த ஒரு கல்யாண வீட்டில் வாசல்ல உட்காந்துருப்பார், உள்ள வந்து போ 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 போன்னு எல்லாரையும் உள்ள அனுப்பிட்டே இருப்பாரு. அது மாதிரி தான் இருக்காங்க இப்போ எம்ப்ளாயிஸ். முந்திலாம் ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு கார்பரேட்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணி எவ்வளோ சிரமப்பட்டு குரூப் டிஸ்கஷன்லாம் அட்டன் பண்ணி நமக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க. அதாவது இந்த விசிலில் வச்சு எடுப்பாங்கல்ல சாப்பாடு, அது மாதிரி நம்மள ரெண்டு விசில் வச்சு இற- இறங்கிடுவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வேலை கொடுப்பாங்க. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வேலை பேப்பரை போட்டு போனா அடுத்த நிமிஷம் வேலை கிடைக்குது அவனுக்கு. இது நிறைய பிரச்சனைகள் இருக்குது எம்ப்ளாயிஸ் மேனேஜ்மெண்ட்டில். எம்ப்ளாயிஸ் கிடைக்கிறது மிகப்பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. எந்த ஒரு முதலாளிக்கும் அதே ஒரு சேலஞ்சிங் தான். இப்போ ஐஐஎம் மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனில் இந்த டீமே மூணாக பிரிக்க சொல்கிறாங்க. Front office, back office, hybrid office அப்படின்னு சொல்லி. Front office sharp end of the business அவங்க தான். பேக் ஆஃபீஸ் தான் கம்பெனி ஓனர், சிஇஓ, அந்த எம்டி, நடுவில் இருப்பாங்க மிடில் மேனேஜ்மெண்ட். இவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. இப்போ அவங்க தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்காங்க. அவங்கள பற்றி அடுத்த பதிவில் பேசுவோம். இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.